வணக்கம்மா. எதை பற்றி நான் சொல்ல போகிறேன் அப்படின்னாங்க, நம்ம கோயிலுக்கு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு குடும்பம் வந்திருந்தாங்கங்க. அவங்க புருஷன் பொண்டாட்டி அவங்க மகளுக்கு குழந்தை இல்லைன்னு சொல்லி போட்டு அவங்களும் எத்தனையோ இடம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்திருந்தாங்க. யாரோ சொல்லி நம்ம கோயிலுக்கு வந்திருந்தாங்க. என்கிட்ட பூ வாங்குறவங்க மூலியமாக தான் வந்தாங்க. ஆனால் வந்து அவங்க சாமி கும்பிட்டுட்டு எனக்கு நல்லபடியாக ஒரு பேரனோ பேத்தியோ இந்த ஆத்தா கொடுத்தா அப்படின்னா என்னால் அந்த ஆத்தாளுக்கு நான் என்ன செய்ய முடியுமோ அதை நான் செய்வேன் அப்படின்னு சொல்லி அவங்க கும்பிட்டுட்டு போயிருந்தாங்கங்க. அப்போ இப்போ வந்து இடையில வந்து ஒரு நாள் நம்ம லைவ் போட்டுக்கிட்டு இருக்கையில் அவங்க வந்திருந்தாங்க. அப்போ பூஜையெல்லாம் முடித்து எடுத்து அவங்கக்கிட்ட பேசையில், என் புள்ள இந்த மாதிரி மாசமாக இருக்கிறாம்மா, இப்போ எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, நான் குழந்த பிறந்ததுக்கப்புறம் நான் என் பிள்ளைய கூட்டிகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து பேசிட்டு கோயிலுக்கு பூவு புடவை இதெல்லாம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அப்போ கூட ரெண்டு பேர் எந்த கோயில் எனக்கு காமிங்க நானும் வரேன்னு சொல்லி வந்திருந்தாங்க, ஒரு புருஷன் பொண்டாட்டி. அப்போ வந்த உடனே அவங்க வந்து என்கிட்ட கேட்டாங்க, ஏம்மா நீங்கள் சாமி ஆடி வாக்கு சொல்லுவீங்களான்னு கேட்டாங்க. அப்போ நான் சொன்னேங்க, நான் இது வரைக்கும் சாமி ஆடினதில்லை, வாக்கும் சொன்னதில்லை. யாராவது அவங்க குறைய சொன்னாங்க அப்படின்னா அதே வந்து நான் ஆத்தாக்கிட்ட இந்த மாதிரி அவங்க குறைய வச்சுருக்காங்கம்மா, அது நியாயமான தீர்ப்பாக இருந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கு நல்ல வழி நீதாம்மா காமிக்கணும் அப்படின்னு சொல்லி தாங்க நான் சொல்லியிருக்கிறேனே தவிர, சாமி வந்து இந்த மாதிரி நான் ஒருத்தருக்குமே சொன்னது இல்லைங்க. சாமி வருதா இல்லையான்னு கூட எனக்கு அந்த இது தெரியாது. நான் அந்த அவளுக்கு பூஜை பண்ணேன் அப்படின்னா என்னை மறந்து தான் நான் பூஜை பண்ணுவேன் தவிர ஆத்தாளை மட்டும் மனசில் வச்சுக்கிட்டு தான் பூஜை பண்ணுவேன். அதனால் அந்த பூஜை பண்ணுற நேரத்துக்கு நம்ம வந்து என்ன நடக்குது ஏது நடக்குது என்னை சுற்றி என்ன நடக்குதுன்னு கூட நான் பார்க்க மாட்டேங்க. என் பேரன் பேத்தியே அழுதா கூட நான் அந்த டைமில் நம்ம ஆத்தாளுக்கு பூஜை பண்ண வந்திருக்கோம், நம்ம அதை மட்டும்தான் பார்க்கணும் அப்படின்னு நினச்சி நான் பார்ப்பேங்க. தெரியாத ஒரு விஷயத்த சாமி வந்து வாக்கு சொல்கிறா அப்படின்னு சொல்லி நம்ம தெரியாத விஷயத்த நம்ம சொன்னோன்னா நாலு பேருக்கு அது வந்து நல்லதாக கூட அமைஞ்சிருங்க. என்னமோ கன்னி வாக்கு கழுதை வாக்குன்னு சொன்ன மாதிரி நாலு பேருக்கு சொல்கிறது வந்து பளிச்சிரும். ஆனால் இன்னும் நாலு பேருக்கு நம்ம சொல்லையில் அது ஏதோ ஒரு விஷயத்தில் வந்து நம்ம வந்து மாட்டிக்குவோம். அந்த மாதிரி சாமியை வச்சு நான் சொல்கிறத நினைக்கல. இது வந்து தெரிஞ்சவங்க சாமியாடி சொல்கிறவங்க அவங்க சொல்லலாங்க. ஆனால் அதுவே நம்ம ஒன்றுமே தெரியாமல் எனக்கு இது தெரியும் அப்படின்னு நினச்சி நம்ம வந்து யாருக்கும் எந்த வாக்கும் கொடுத்துடக்கூடாது அப்படின்னு சொல்லி போட்டு அந்த அம்மாட்ட நான் சொன்னேங்க. ஆனால் நான் இப்படி தெரிஞ்சதில் சாமியாடி சொல்லுவீங்கன்னு தான் நான் வந்தேன், இல்லைன்னா நான் வந்திருக்கவே மாட்டேன் அப்படின்னு அவங்க சொன்னாங்க. ஏம்மா இத்தனை கோயில் குளத்துக்கு போகிறீங்க, இத்தனை கோயில் குளத்துலேயும் சாமியாடி சொல்லுவாங்கன்னு தான் கோயிலுக்கு போகிறோமா? ஒரு மாலை போட்டு போகிறோம், இருமுடி எடுத்து போகிறோம், நம்ம பிள்ளைகள ஐயப்பன் கோயிலுக்கு அனுப்புகிறோம், அங்கெல்லாம் வாக்கு சொல்லுவாங்கன்னு சொல்லி தான் நம்ம அனுப்புகிறோமா? எல்லாம் சாமியை நம்பி தானே போகிறோம். அப்புறம் ஏம்மா சாமியை நம்பாமல் நான் வாக்கு சொல்லுவேனான்னு சொல்லி போட்டு வந்திருக்கிறீங்க? ஒன்றுமே இல்லாமல் நான் உங்களுக்கு சொன்னேன்னு வச்சுக்கோங்க. இப்போ ஒரு காரியம் நடக்கலை, நான் சொல்லி நடக்கலை அப்படின்னா நீங்கள் என்னை எத்தனை சாபம் விடுவீங்க, எத்தனை திட்டு திட்டுவீங்க, ஏம்மா அதை புரிஞ்சிக்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லி அப்புறம் நான் பேசி எடுத்து அந்த அம்மா கிட்ட, அதுக்கப்புறம் அந்த அம்மா வந்து சாமி கும்பிட்டு அதுக்கப்புறம் ஆத்தாக்கிட்ட வந்து தேங்காய் பழம் வாங்கிட்டு வந்து சாமி கும்பிட்டு அந்த அம்மா வேண்டுதல் வச்சுட்டு போயிருக்காங்க. அந்த வேண்டுதலும் நல்லபடியாக நடக்கணும் ஆத்தா, அவங்க உன்னை நம்பி வந்திருக்காங்க, அவங்களுக்கு எந்த கஷ்டத்தையும் கொடுக்காத, அவங்க பையனுக்கும் பிள்ளைக்கும் அவங்களுக்கும் ஒரு பேரம்பேத்தியை பார்க்கணுன்னு ஆசை இருக்கும், அதனால நீயே தான் ஆத்தா அவங்கள காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லி போட்டுங்க. இன்னும் என் மனசுக்குள்ளே எதுவும் நினைக்காம சரி நம்ம எதுக்கு அதை சொல்லணும் அப்படின்னு இல்லாமல் நான் சொன்னேங்க. எப்பேற்பட்ட பிரச்சனையும் வாராகியம்மன் கோயில்லையும் மாசாணியம்மன் கோயில்லையும் தீர்வு கண்டிப்பாக இருக்குதுங்க. நீங்கள் ஒரு முறை ஏதோ ஒரு கோயிலுக்கு ஒரு வாரம் மாசாணியம்மன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க, அங்கே ஒரு தொட்டிலை கட்டிட்டு வாங்க, இல்லை வாராகியம்மன் கோயிலுக்கு போய் தொட்டில் கட்டி லெமன் மாலை வாங்கி போடுங்க, கண்டிப்பாக உங்கள் பிள்ளைக்கு நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். இதை வந்து நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னாங்க, நம்ம ஓடி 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 அந்த பக்கம் இந்த பக்கம் யாராவது ஏதாவது சொல்லுவாங்களா, நம்ம அந்த வாக்கு கேட்டால் நல்லது நடந்துடாதா, இந்த வாக்கு கேட்டால் நல்லது நடந்துடாதா அப்படின்னு நம்ம நினச்சி ஓடுறோம் அப்படின்னா நம்ம நேரமும் நல்லா இருக்கணுங்க. நம்ம டைமு, நம்ம பிள்ளைங்க டைமு எல்லாமே நல்லா இருக்கணும். அதில் வந்து ஒன்றும் சரியில்லைன்னா கூட நமக்கு கொஞ்சம் லேட்டாகி தாங்க நடக்கும். இதை வந்து சாமியும் குத்தம் சொல்ல முடியாது, வாக்கு சொல்கிறவங்களையும் குத்தம் சொல்ல முடியாதுங்க. இதை வந்து நம்ம புரிஞ்சுக்கணும் ஃபஸ்ட்டு. நான் போனேன், சாமியை பார்த்தேன், என் குறை தீரலை, என் கஷ்டம் தீரலை, இந்த மாதிரி அவங்கக்கிட்ட போய் வாக்கு கேட்க போனேன், நம்ம கஷ்டம் தீரலை, அவங்க சொன்ன வாக்கு நடக்கலை அப்படின்னு யோசிக்கிறத நம்ம நினைக்கிறத விட்டு போட்டு எல்லாத்துக்கும் நீ தான் ஆத்தா சாட்சி, நீயே பாரு அப்படின்னு சொல்லி நம்ம ஆத்தா மேலே பாரத்தை போட்டுட்டோன்னா நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லைங்க. நம்ம வந்து யாரையும் எதையும் குறை சொல்லாமல் எத்தனையோ கஷ்டம் இருந்தாலும் எத்தனை சாமிங்க இருக்கிறாங்க, ஏதோ ஒரு பக்கம் நமக்கு நல்லது நடக்குங்க. ஒரு சில பேர்லாம் பார்த்தோம்னா குழந்தை வேண்டி அவங்க வீட்டுக்காரர் சரியில்லை, பிள்ளைங்க சரியில்லை, எதுவுமே சரியில்லை, வேலை வெட்டி செஞ்சாலும் அது சரியாக அமைய மாட்டேங்குது, நம்ம கஷ்டமே தீர மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு கோயிலுக்கு ஓடுவாங்க, நம்பி நம்பி போவாங்க. அவங்களெல்லாம் சாமியும் வந்து நேரே பார்க்கறதில்ல, உன் கஷ்டம் தீருன்னு சொல்கிறதும் இல்லை. ஆனால் நம்ம குறைய அங்கே இறக்கி வச்சுட்டு வரோம், நமக்கு அதில் ஒரு திருப்திங்க. அது மாதிரி யார் கோயிலுக்கு போனாலும் இப்போ என்னையும் வந்து அந்த அம்மா கேட்ட வார்த்தையை தான் எந்த கோயிலுக்கு போனாலும் கேட்பாங்கன்னு சொல்லி போட்டு நான் அவங்களையும் சத்தம் போட்டுட்டு, எனக்கும் வீடியோ எடுக்கிறதுக்கெல்லாம் பேரன் பேத்தி பிள்ளைங்க வந்து இருந்தால் மட்டும்தாம்மா எடுப்பாங்க. அப்படி இல்லை அப்படின்னா யார் வந்தாலும் அவங்கள மட்டும்தான் நான் எடுக்க முடியுமே தவிர என்னைய நான் எடுத்துக்க முடியாது. அதனால நான் எனக்கு தெரிஞ்ச மாதிரி வீடியோ எடுத்து, சரி நமக்கு தெரிஞ்ச கதையை நம்ம சொல்லுவோம் அப்படின்னு சொல்லி போட்டு தான் இன்றைக்கி அந்த அம்மாவுக்கும் நான் இந்த மாதிரி எந்த கோயிலுக்கு போனாலும் இவங்க வாக்கு சொல்லுவாங்களா அவங்க வாக்கு சொல்லுவாங்களான்னு தேடுறதை விட்டு போட்டு எந்த கோயிலுக்கு நம்ம போகிறோமோ அந்த சாமியை நம்பி நம்ம போவோம். இப்போ ஐயப்பன் கோயிலுக்கு போகிறோம், அந்த இருமுடி செலுத்துறதுக்கு அந்த ஐயப்பனை மட்டும்தான் பார்க்கணுமே தவிர நம்ம வேறு யாராவது ஏதாவது சொல்லுவாங்களா வாக்கு சொல்லுவாங்களா அவங்கள போய் பார்ப்போம் அப்படின்னு நினைக்கக்கூடாது. மேல்மருவத்தூருக்கெல்லாம் எத்தனையோ பேர் இருமுடி கட்டி அந்த கோயிலுக்கு போய் விரதம் இருந்து இருமுடி எடுத்து கொண்டு போய் அந்த அம்மாவுக்கு காணிக்கையாக கொடுத்துட்டு வந்ததுக்கப்புறம் எத்தனையோ பேருக்கு நல்ல வாழ்க்கை அமைஞ்சிருக்கு, நல்ல குழந்தைங்க அமைஞ்சிருக்குது. எனக்கு தெரிஞ்சே நடந்திருக்குங்க. அதனால ஒவ்வொரு கோயிலுக்கும் சரி, எந்த கோயிலுக்கும் சரி, நம்ம மனசார அந்த சாமியை நம்பி நம்ம போய் நம்ம கோரிக்கை அங்கே வச்சிட்டோம்னா நமக்கு ஒரு திருப்தியாக இருக்குங்க. நம்ம இவங்கள கேட்கலாமா அவங்கள கேட்கலாமா சோசியம் கேட்கலாமா இல்லை அங்கே இருக்கிறவங்ககிட்ட சோசியம் பார்க்கலாமா, அவங்க சொல்கிறதுல ஒரு வார்த்தை தப்பாக இருந்தால் நம்ம அவங்கள திட்டுவோம், என்னடா அவங்க வந்து சொன்னாங்க இந்த மாதிரி நடக்கலை அப்படின்னு சொல்லி நம்ம திட்டுவோம். இது வந்து நம்ம சாமியை நம்பி போய் சாமிக்கிட்டே நம்ம கோரிக்கை வச்சுட்டோம் அப்படின்னு நம்ம யாரையுமே பகைச்சிக்க வேண்டாம், யாரையுமே திட்ட வேண்டாம். கோயிலுக்கே போகிறோம், நம்ம போய் ஒரு கிளி சோசியம் பார்க்குறோம், ஒரு கைரேகை பார்க்குறோம். அப்படி பார்க்குற நேரத்தில் என்ன ஆகும் நமக்கு வந்து அது இந்த டைமில் வந்து அவங்க சொல்லுவாங்க இவ்வளோ நாளைக்கு கஷ்டம் இருக்கும், நீங்கள் நல்லா இருப்பீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அந்த டைமில் வந்து நமக்கு நடக்கலைன்னு வச்சுக்கோங்க, மறு ட்ரிப்பு கோயிலுக்கு போய் நம்ம அவங்கள திட்டுவோம். இதெல்லாம் நம்ம செய்யாமல் நம்ம எந்த சாமியை நம்ம நம்பி போகிறோமோ அந்த சாமிக்கிட்ட நம்ம கோரிக்கையை வச்சிடலாங்கம்மா. இன்றைக்கி அந்த அம்மாவுக்கு நடந்த நிகழ்ச்சி யாருக்கும் நடக்க வேண்டாம். எனக்கு தெரிஞ்ச கதை எந்த கதையாக இருந்தாலும் யார் என்ன சொன்னாலும் அதை அப்படியே நான் உங்ககிட்ட சொல்கிறேன். எப்படின்னா நம்மளோட எதுவுமே போயிடக்கூடாது, நாலு மக்களுக்கு தெரியணும் அப்படிங்கிறதுக்காக தான். எனக்கு வந்து அதிகமாக சொந்த பந்தம் அப்படிங்கிறதெல்லாம் நான் யாரையும் பெருசாகவே நினைக்கலைங்கம்மா. இந்த யூடியூப்பில் போனதுக்கப்புறம்தான் நமக்கும் சொந்த பந்தம் நிறைய இருக்குது அப்படிங்கிற ஒரு நல்ல நம்பிக்கைங்க எனக்கு. நாளைக்கு நமக்கு ஏதோ ஒன்று ஆனாலும் எத்தனையோ மக்கள் அட அந்த அம்மா போயிட்டாங்களே அப்படின்னு நினைப்பாங்க. அது ஒன்று போதும் எனக்கு. இந்த வீடியோ நான் சொன்னது உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா ஒவ்வொரு வீடியோவுக்கும் லைக் பண்ணுங்கம்மா. எனக்கு அதுதான் நீங்கள் செய்கிற ஒரு பெரிய ஹெல்ப்பாக இருக்கும். வணக்கங்க.